Chennai Speed News.
YMCA உடற்கல்வியியல் கல்லூரியின் சார்பில் YMCA வின் நிறுவனரான இந்திய உடற்கல்வியின் தந்தை என்று போற்றப்படுகின்ற ஹாரி க்ரோ பக் அவர்களின் நினைவாக பக் நினைவு விளையாட்டுப் போட்டி விழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் முதன்மை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார். மேலும் YMCA உடற்கல்வியியல் கல்லூரியின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் குரியன் ஜோசப், கல்லூரியின் தாளாளரும் செயலாளருமான பி. ஆசீர் பாண்டியன், முதல்வர் எஸ். ஜான்சன் பிரேம்குமார், உதவி பேராசிரியர் ஏ. மெர்லின் தங்கடேனியல் ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிகழ்ச்சியின் துவக்கமாக பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. மேலும் மாணவர்கள் விளையாட்டுப் போட்டி துவக்கத்தில் தீச்சுடர் ஏந்தி வலம் வந்து ஒளிரவிட்டு வணக்கம் செலுத்தினர். சிறப்பு விருந்தினர் அதுல்யா மிஸ்ரா மற்றும் கல்லூரி நிர்வாகிகள் மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். இந்த அணிவகுப்பு நிகழ்ச்சியில் முதலாவதாக YMCA விளையாட்டு மேல்நிலைப் பள்ளி, இரண்டாவதாக மயிலாப்பூர் சைதன்யா பள்ளி, மூன்றாவதாக அடையார் செயின்ட் மைக்கேல்ஸ் அகாடமி சிறப்பான அணிவகுப்பு செய்ததற்கான பரிசுகளை பெற்றனர். மேலும் தாளாளர் ஜான்சன் பிரேம்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், 1920ஆம் ஆண்டு ஹாரி க்ரோ பக் சென்னையில் YMCA உடற்கல்வியியல் கல்லூரியை தொடங்கினார். இது இந்தியாவின் முதல் உடற்கல்வியியல் கல்லூரியாகும். ஹாரிஸ் க்ரோ பக் 1943ஆம் ஆண்டு காலமானார். அவரது மறைவிற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் பக் நினைவு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகின்றன. அது இந்த ஆண்டும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த உடற்கல்வியியல் கல்லூரியில் கால்பந்து, கைப்பந்து, கூடைப்பந்து, கிரிக்கெட், நீச்சல், யோகா, வில்வித்தை உள்ளிட்ட விளையாட்டுகள் நடத்தப்படுகின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுகளுக்கும் இங்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. குறிப்பாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுகளுக்கும் நடத்தப்படுகின்றன என்று அவர் தெரிவித்தார்.
Chief guest Dr. Atulya Misra IAS to kindly light a torch, and that is being Giovanna of St. Michael's and Ethan Jeevan, who is also from St. Michael, and he got selected for the School Games Federation.
Doping and drug in the true trade of sportsmanship and the glory and honor of our team.
The flag bearer. In this Buck Memorial Sports Festival, the band team is led by Fire Services Department, which is approaching the saluting area.
As they pass through, the team YMCA Kottivakkam is about to enter the saluting area. Following them, DAV Boys Senior Secondary School Mogappair is now in approach. As they pass through, DAV Girls Senior Secondary School Gopalapuram is about to enter the saluting area. And that is the team St. Michael's Adyar. As they pass through, KCS Girls Higher Secondary School, Old Washermanpet is now passing through. Following them, it was the team SBOA Girls Higher Secondary School, Anna Nagar. And now the team MCTM Chidambaram Chettiar Senior Secondary School, Mylapore is passing through. And that is the team YMCA College Sports Higher Secondary School, which is now entering the saluting area. Arakkonam. And there is the team TJV School, Sowcarpet.
Turn out in the march past, and the first place trophy.
Johnson Premkumar, Principal, YMCA College of Physical Education. இக்கல்லூரியானது Harry grow buck அவர்களால் 1920ஆம் ஆண்டு இந்த சென்னை மாநகரத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. அவர் 1920ஆம் ஆண்டு சென்னை வந்தடைந்த போது இந்த YMCA கல்லூரியை சயின்டிஃபிக் ஃபிசிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு YMCA எக்ஸ்பிளேனில் ஆரம்பித்து, மறுபடியும் 1923ஆம் ஆண்டு ராயப்பேட்டா YMCAக்கு மாற்றப்பட்டு, 1924ஆம் ஆண்டு பாரிஸ் நடந்த ஒலிம்பிக்கிலே இந்திய அணியை மேனேஜராகவும் மற்றும் ஸ்டார்டராகவும் அழைத்து சென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த எங்களுடைய ஃபவுண்டர் ஹாரி க்ரோ பக். 1928ஆம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக் போட்டிகளையும் இந்திய அணியை நிர்வகித்து மற்றும் ஸ்டார்டராக அழைத்து சென்ற நிமித்தமாக கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் இந்த இடத்தை ஏலினேட்டட் இடமாக பரிசாக இந்த 63 ஏக்கரை ஃபிசிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் டெவலப் பண்ண இந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக 1920லேருந்து இந்நாள் மட்டும் 105 வருடங்கள் இந்த YMCA கல்லூரி, உடற்கல்வியல் கல்லூரி வெகு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. 1943ஆம் ஆண்டு அவர் இயற்கை எய்தினார். 1923, 1943ஆம் ஆண்டு முதற்கொண்டு அவர் நினைவாக இந்த ஹாரி க்ரோ பக் நினைவு விளையாட்டு விழாவை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இந்த விளையாட்டுகளில் athletics, cricket, football, basketball, handball, kabaddi, kho kho, throwball, archery, badminton, swimming மற்றும் இந்த கல்லூரியிலே மிக்க பெருமையானது என்னவென்றால், உடல் ஊனமுற்ற மாணவர்களுக்கும் உடற்கல்வி அளிக்கிற நோக்கத்தோடு இக்கல்லூரியானது கண் பார்வையற்ற மாணவர்களுக்கு volleyball, kabaddi, kho kho, tennis, table tennis, athletics போன்ற விளையாட்டுகளை இந்த கல்லூரி உருவாக்கி இன்று கண் பார்வையற்ற மாணவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு முக்கிய காரணம் YMCA கல்லூரி தான். ஆகவே அந்த அப்பேற்பட்ட கண் பார்வையற்ற மாணவர்களுக்கும் நாங்கள் விளையாட்டுப் போட்டிகளையும் மற்றும் அடாப்டட் வாலிபாலையும் நாங்கள் நடத்துகிறோம். மற்றும் இல்லாமல் இந்த வருடத்தில் நாங்கள் புதிதாக yoga competition, inter school yoga competition நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். மற்றும் ஸ்விம்மிங் இந்த வருஷத்தில் நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஹாரி க்ரோ பக் அவருடைய நினைவாக நடத்துகிற இவ்விளையாட்டுப் போட்டிகளை நடத்த நாங்கள் மிக்க பெருமை அடைகிறோம். இதற்கு இன்று சிறப்பு விருந்தினராக வந்து இந்த விளையாட்டினை துவக்கி வைத்த டாக்டர் அதுல்யா மிஸ்ரா அவர்களை கல்லூரி சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த கல்லூரியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிற எங்களுடைய கல்லூரியின் செயலாளர் ஆசீர் பாண்டியன் அவர்களையும், எங்களுடைய பொருளாளர் டாக்டர் மிஸ்டர் ஜான் அவர்களையும், மற்றும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், எக்ஸிக்யூட்டிவ் செக்ரட்டரி அனைவர்களையும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களையும் இந்த கல்லூரியில் பயில்கிற மாணவ மாணவிகளையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். அவருடைய ஒத்துழைப்பினாக இந்த Harry Crow Buck memorial sports festival வெகு சிறப்பாக 22ஆம் தேதி முதல் 22ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. உங்கள் அனைவரையும் கண்டு களிக்க உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
எத்தனை ஸ்கூல் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்காங்க?
இதில் மொத்தம் 32 ஸ்கூலும் 20 கல்லூரிகள், 20க்கு மேற்பட்ட கல்லூரிகள் இதில் கலந்து கொள்கிறார்கள். அவங்க மட்டும் 5000த்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வெகு ஒரு சிறப்பு என்றால் 24ஆம் தேதி அவருடைய நினைவு நாள். அந்த 24ஆம் தேதி வருகிற பார்ட்டிசிபேட் பண்ணுகிற அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவை அளித்து நாங்கள் அவர்களை நினைவு கூறுகிறோம்.
இதில் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ஏதாவது என்னென்ன ப்ரைஸ் இருக்கு?
இது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் மெடல் கொடுக்குறோம், டீம் கப்பு கொடுக்குறோம். பார்ட்டிசிபேட் பண்ண அனைத்து மாணவர்களுக்கும் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்குறோம். Thank you.